ரம்ஜானே நெருங்கிட்டு இருக்கு. அதனால நான் பள்ளங்கோயில் பள்ளி வாசல்கிட்ட நடந்து போயிட்டு இருந்தேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு நம்மள உள்ள கூட்டாப்புல, நான் வரலாமான்னு கேட்டேன். கண்டிப்பா அதெல்லாம் யார் வேணாலும் வரலாம் அப்படின்னா, சரி நம்மளும் நோன்பு திறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் நல்லா கழுவிட்டு உள்ள போயாச்சு. உள்ள போனதும் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான நம்ம நண்பர்கள் உட்காந்துருந்தாங்க. நம்மளும் அவங்க கூட போய் உட்காந்துட்டேன். ஃபர்ஸ்ட் எடுத்து நோன்பு கஞ்சி கொடுத்தாங்க. அப்புறம் ஒரு பிளேட் ஒன்று கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் 3 வடை, 2 சம்சா, அது கூடவே பாத்தீங்கன்னா வெஜ் பப்ஸும் கொடுத்தாங்க. அது கூடவே பாத்தீங்கன்னா ஒரு பேரிச்சம்பழம், அப்புறம் 2 தர்பூசணி பீஸும் தந்தாங்க. மொத்தமா எவ்வளவு இருக்கு பாருங்க. அதெல்லாம் எப்படி திங்க போறேன்னு எனக்கு தெரியல. எல்லாத்தையும் வாங்கிட்டு நம்ம 6:30 மணி நோன்பு திறக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம கேமராமேனும் எப்படா 6:30 மணி ஆகும் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருந்தான். அப்புறம் 6:30 மணிக்கு நோன்பு திறந்ததும் பெருச்சம்பழம், பப்ஸ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் வடைய நோன்பு கஞ்சியில் நினைச்சு சாப்பிடும் போது அவ்வளோ அற்புதமா இருந்துச்சு டேஸ்ட். நோன்பு கஞ்சியோட டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே அல்டிமேட். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு நோன்பு திறந்தாலும் நான் ரொம்பவே ஹாப்பியா இருந்தேன். நான் இங்க இன்வைட் பண்ண அசாருதீனுக்கும் ஜாசிமுக்கும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்க எல்லாருக்குமே இனிய ரம்ஜான் நல்வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறேன்.